சத்தியத்தை அறிஞ்சிட்டேன், பொல்லாப்ப விதைச்சிட்டேன், இப்ப அறுவடைக்கு நிக்குது, நான் ஆண்டோட ஜெபம் பண்ணி மனம் திரும்பிட்டேன், கர்த்தரை மன்னிச்சிட்டேன். அப்ப நான் என்ன வேணாலும் விதைச்சிட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டா கர்த்தர் என்ன டோட்டலா வாஷ் பண்ணிடுவாரா? கிடையாது. செய்யதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு ஜெபம், செய்யதெல்லாம் தீமை செஞ்சுட்டு ஒரு ஜெபம் என்னை மன்னிச்சிடும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. நம் உண்மையாய் மனம் திரும்பும் பொழுது அழிவிலிருந்து தப்புவிப்பார், ஆனா மட்டாய் தண்டிப்பார். மட்டாய் என்ன செய்வார்? யாக்கோபு செய்தார். ஏசா கையிலிருந்து கர்த்தர் யாக்கோபை தப்பிச்சிட்டாரு. அதோட ஏசா யாக்கோபு விட்டாருன்றீங்களா? இல்ல. முப்பத்தி அஞ்சாம் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா சீகேம் என்கிற இடத்துக்கிட்ட யாக்கோபு கூடாரம் மட்டும் தங்கிட்டாரு. இவளுக்கு ஒரே ஒரு ஆசை ஆசையா வளர்த்துன ஒரு பிள்ளை இருந்தா, தீனாள். தீனாளுடைய லைஃப்ல சீகேம் என்கிற அந்த ஊர் அந்த ஊர் தலைவனுடைய மகன் சீகேம் இவ வாழ்க்கையை சீரழிச்சிருவான். சீரழிச்ச உடனே அப்புறம் அவங்க முறைப்படி வந்து பொண்ணு கேட்குறாங்க. சரிப்பா, என் பையன் தப்பு தப்பா ஏதோ பண்ணிட்டான், உன் பொண்ணை என் பையனுக்கு என்ன செய்திரு கொடுத்துரு அப்படின்னு கேட்கும் பொழுது யாக்கோபுடைய பிள்ளைங்க தீனாள் அண்ணன் சிமியோன் லேவி ரெண்டு பேரும் சொல்றாங்க, எங்களுக்கு சம்மதம் தான், ஆனா நாங்க எபிரேயர்கள், நாங்க யாரு? எபிரேயர்கள், நாங்க விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள். நீங்க எங்களை போல உங்க ஆண்கள் எல்லாம் விருத்த சேதனம் பண்ணா ஏன் தங்கச்சி உங்களுக்கு என்ன செய்தர்றோம், கொடுத்துட்றோம். உடனே அவன் ஊர்க்காரங்க அதை அப்படின்னு நம்பி எல்லா ஆண்களும் விருத்த சேதனம் பண்றாங்க. மூணாவது நாள் உடம்புல நோவெடுத்து எல்லாம் படுத்த படுக்கையில கிடக்குறான். இந்த சிமியோன் லேவி ரெண்டு பேரும் பட்டயத்தை எடுத்துட்டு ஊருக்குள்ள போய் அத்தனை ஆண்களையும் கொன்னுட்டான். கொன்ன உடனே இது யாக்கோபு கேள்வி வந்த உடனே யாக்கோபு நடுங்குறான். ஐயோ, என்னை சுத்திக்கிற ஜனங்கள் அதை கேள்விப்பட்டாங்கன்னா என்னை அழிச்சிடுவாங்களே, இப்படி பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்னு இருதயத்துல கலக்கம் அடைஞ்சு நேர முப்பத்தி ஆறு அதிகார வாசித்தீங்கன்னா ஆண்டவர் சந்தையில உட்காந்து ஜெபம் பண்ணுவாரு. யாரு? யாக்கோபு. அப்ப ஆண்டவர் எழுந்து பெத்தேலுக்கு போவார். ஏன் கர்த்தர் அனுமதிச்சாருன்னா, அப்பாவுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லி அப்பாவை ஏமாத்தினான். ஏசா சாப்பாட்டுக்கு அடிமைன்னு சொல்லி ஏசாவை ஏமாத்தினான். அது நிமித்தம் ஈசாக்குன்னு இருதயம் கட்டா என்ன செய்யப்பட்டுச்சு? காயப்பட்டுச்சு. சொந்த மகன், நான் மூத்த மகன் சொல்லி பொய் சொல்லி ஆசீர்வாதம் பறிக்கும் போது அதை அறிஞ்சுக்கிட்ட ஈசாக்குன்னு இருதயம் என்ன செய்தது? வேதனைப்பட்டுச்சு. ஏசா போய் வேட்டையாடிட்டு வர்றதுக்குள்ள யாக்கோபு வந்து அப்பாட்ட இருந்து ஆசீர்வாதம் பறிச்சுட்டு போயிட்டான்னு ஏசாவின் இருதயம் வேதனைப்பட்டுச்சு. ஐயோ, என் தம்பி என்னை ஏமாத்திட்டானே, என் மகன் ஏமாத்திட்டானே, அவங்க ரெண்டு பேருடைய இருதயம் கலங்கி போனது. இதே கலக்கத்தை யாக்கோபுக்கு தேவன் அனுமதித்தார். இவன் மகன் ரெண்டு பேரும் பொய் சொல்லி அந்த ஊர் பட்டணத்தாரை ஏமாத்தி வஞ்சித்து அவர்களை கொலை செய்த பொழுது இந்த யாக்கோபின் இருதயம் அந்த ஏமாற்றுதல் வஞ்சகத்து நிமித்தம் யாக்கோபு இருதயம் என்ன ஆகுது? கலக்கமடைய. இப்ப யாக்கோபு புரிஞ்சுக்கிட்டான், அன்னைக்கு நானு என் அப்பாவை அண்ணனை ஏமாத்தினப்ப என் இருதயம் கலங்குறது போலதானே அவங்க இருதயம் கலங்கி இருக்கும். இன்னைக்கு என் பசங்க என்ன என்ன செய்தாங்க என்ன? ஏன்னா சிமியோன் லேவி ஊர்க்காரனை மட்டும் ஏமாத்தல, யாக்கோபை ஏமாத்தினாங்க. யாக்கோபுக்கு தெரியாது இவன் கொல்லுவான்னு. இப்ப யாக்கோபு யோசிக்கிறான், நான் எங்க அப்பாவை எங்க அண்ணனை ஏமாத்தினேன், என் ரெண்டு பிள்ளைங்க என்ன என்ன செய்துச்சு? இப்போ யாக்கோபுக்கு அழிவு வரல, ஆனா கர்த்தர் மட்டா என்ன செய்தார்? தண்டித்தார். ஆகவேதான் சொல்றேன், நீங்க விதைச்சது போதுங்க. இது வரைக்கும் ஒருவேளை பொல்லாத விதைச்சிருப்பீங்கன்னா உங்க வாலிப பாவங்கள், அருவருப்பு, அந்தரங்கம், உங்க தகாத வாயின் வார்த்தைகள், உங்களுடைய பண ஆசை, உங்களுடைய காரியங்களை தகாத விதைச்சிருப்பீங்கன்னா போதும். அதுவே அறுவடைக்கு நிறைய நிக்குது. அதுக்கே நீங்க பல நாள் உபவாசம் பண்ணி என்ன செய்யணும்? கதறணும். இனி ஆகிலும் நன்மையான விதைங்க. உங்க செயல்களினால் உங்களுடைய சுவாபங்களில நல்லதை விதைங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார். அல்லேலூயா. இப்ப யாக்கோபுக்கு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் வச்சிருந்தாரு. ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சது தடையா இருந்தப்ப யாக்கோபு மனம் திரும்பினான். ராத்திரியெல்லாம் கதறி ஜெபித்தான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க செய்த சில தவறுகள் உங்க குடும்பத்தில் சில பிரச்சனை உருவாக்கி இருக்கலாம். நான் எவ்வளோ காரியம் பிரயாசம், என் குடும்ப சமாதானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, நிதானிங்க. இன்னைக்கு போய் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து உங்களுடைய காரியங்களில கர்த்தர் எச்சரித்தும் நீங்க செய்த சில காரியங்கள், ஒருவேளை நீங்க வாலிப வயது செய்த தவறுகள், ஆனால் நீங்க அதுக்கப்புறமும் கர்த்தரை தேடி இருப்பீங்க, கர்த்தரை ஆராதிச்சிருப்பீங்க. ஆனா அந்த தவறுகளை குறிச்ச ஒரு உணர்வு இல்லாம நீங்க இருந்திருக்கலாம். ஏன்னா அதோட பாதிப்பு இல்லாம இருந்திருக்கும். இருபது வருஷமா ஏசா குறிச்ச எண்ணமே யாக்கோபுக்கு ஏன் பாதிப்பு இல்லை? நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? இருபது வருஷமும் யாக்கோபு ஜெபம் பண்ணினான். இருபது வருஷம் யாக்கோபோடு கர்த்தர் பேசினார். எழுந்த தேசத்துக்கு போனாரு. எல்லாவற்றிலும் யாக்கோபுக்கு தேவனோட உறவு இருந்துச்சு. ஆனா இருபது வருஷத்துல இந்த மனம் திரும்புதல் வரல. ஏன்னா பாதிப்பு வரல, விதை இன்னும் வளர்ந்து முடியல. ஒருவேளை நீ என்னைக்கோ செஞ்ச தவறுகள் நீங்க மனம் திரும்பாம இருந்திருக்கலாம். ஏன்னா பாதிப்பு இல்லாததுனால. இன்னைக்கு கர்த்தரோடு பேச விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நான் விதைச்ச தவறான விதைகளுக்கான மனம் திரும்புற ஆண்டவரை என்னை தயவு செய்து மன்னித்து அழிவுக்கு என்னை நீங்களாக்கும். அல்லேலூயா. நீங்க மனம் திரும்பலைன்னா ஏசாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டுருவீங்க. நீங்க விதைச்சதன் விதையின் முடிவு அழிவு. வேதம் அப்படிதான் சொல்லுது. மாம்சத்துக்கு விதைக்கிறவர்கள் மாம்சத்தினால், வசனம் தான். மாம்சத்தை விதைக்கிறவன் மாம்சத்தை அறுப்பான். இல்ல, மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். யாக்கோபுக்கு அழிவு தான் வந்துச்சு ஏசா மூலமா. ஆனா மன திருமணம் தான் அழிவு நீங்களாச்சு மட்டாய் தண்டித்தார். நாம விதைச்ச விதையின் முடிவு அழிவு. அந்த அழிவுக்கு நாம தப்புவிக்கப்படணும்னா நீங்க மனம் திரும்பி, ஆண்டவரே என் சுவாபம் பொல்லாததா இருந்ததுனால நான் தகாத விதைச்சிட்டேன், என் இச்சையினால தகாத நான் விதைச்சிட்டேன், என் பண ஆசையினால் தகாத நான் விதைச்சிட்டேன், என் தவறுகளினால் தகாத நான் விதைச்சிட்டேன், என் மனம் திரும்புறான்னு ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை குறித்த எதிர்கால திட்டத்தை கர்த்தர் மகிமையாய் நிறைவேற்றுவார். அல்லேலூயா.